Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கூட இந்த ஆலோசனை நேரத்தின் மூலமாக உங்கள் யாவரையும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த ஆலோசனை நேரத்திலே தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும் பொழுது அதிலே உங்களுக்கு ஏதாகிலும் சந்தேகம் அல்லது கேள்விகள் இருக்கும் என்று சொன்னால் நீங்க கமெண்ட் பண்ணலாம். தைரியமா கமெண்ட் பண்ணுங்க. தேவ உதவியோடு கூட அதற்கான பதிலை, ஆலோசனையை சகோதரி வசந்தா சந்தன் அவர்கள் வழங்குவார்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஆலோசனை நேரத்திற்குள்ளாய் கடந்து செல்வோம். Praise Lord sister.
Praise Lord sister.
கர்த்தர் ஆசீர்வதிப்பார். சொல்லுங்க சிஸ்டர், இன்றைக்கு என்ன தலைப்பு? ஆலோசனை சொல்லுங்க.
ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கலாத்தியர் 6ஆம் அதிகாரத்துல 7ஆம் வசனம் இப்படியா சொல்லுகிறது, மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். இல்லைங்களா சிஸ்டர்? உலக வழக்கத்தின்படி நாம் ஒரு மாங்கொட்டைய போட்டோம்னு சொன்னா அது மாமரத்தை வளர செய்து மாம்பழம் மாங்காய்களை கொடுக்குது இல்லைங்களா? எந்த விதைய போடுறோமோ அதோடைய கனியை தான் மனிதன் புசிக்கிறது போல எங்க வேதமும் நமக்கு சொல்லுது, ஒரு மனிதன் எதை விதைக்கிறானோ, அன்பை விதைத்தால் நிச்சயம் அன்பை அறுவடை செய்ய முடியும். அது போல அதுக்கு எதுவா இருக்கிற அக்கிரமத்தை விதைத்தால் அக்கிரமத்தை தான் அறுக்கும் இல்லையா? அப்போ வேதம் நமக்கு இந்த நாள்ல சொல்ல, நாம் எதை விதைக்கிறோம், இந்த காலகட்டத்துல நாம் எதை விதைக்கிறோம், மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை அறுப்பான். இது இந்த உலகத்துல மாத்திரம் இல்ல, ஆவிக்குரிய உலகத்துல கூட நியமிக்கப்பட்ட ஒரு நியதியா இருக்குது. எல்லா மனுஷருக்கும் இது பொருந்தும். ஒரு ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவங்க தான் இல்ல வேற மதத்தை அப்படிலாம் கிடையாது. எல்லா மனிதர்களுக்குமே இது பொதுவான ஒரு வசனம் சொல்லலாம். அப்படின்னு சிஸ்டர்?
கண்டிப்பா, நிச்சயம் சிஸ்டர். அதுக்கு நல்ல ஒரு சிறந்த உதாரணத்தையும் நீங்க சொன்னீங்களே. நம்ம எந்த விதையை விதைக்கிறோமோ அதை தான் நம்ம அதன் பலனை தான் நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். மாறாக மாங்காய் கொட்டை விதைக்கும் பொழுது அதுல இருந்து புளியா மரத்தை சாரி புளியங்காவை எதிர்பார்ப்பது ஒரு விஷயம். சொல்லுங்க.
ஆமா, மற்றவர்களுக்கு நாம எதை மற்றவர்களுக்கு கொடுக்கிறோமோ அதை தேவனிடத்திலிருந்து அதிக ஆண்டவரே நம்ம ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார். நல்ல காரியங்களை கொடுக்கும் பொழுது மனிதர்கள் அதை மறந்தாலும் கூட தேவன் அதை ஒருபோதும் மறக்கிறதே கிடையாது.
இல்ல? அது ஆண்டவர் அதை ஆசீர்வாதமாக பல மடங்கு திரும்ப கொடுக்க அவர் வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். இதனால அதுதான் நாம இன்னைக்கு ஆலோசனை நேரத்துல பார்க்க போகிறோம்.
ஆ.
விசேஷமா நீதிமொழிகள்ல நம்ம பார்க்கிறோம் 11ஆம் அதிகாரம் 25வது வசனத்துல, உதார குணமுள்ள ஆத்மா செழிக்கும், எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும்.
ம். ஆமென். ம்.
அது போல இருக்கிற ஒரு வசனம் தான் இது இல்லைங்களா?
ம்.
ஒருவன் தான் தண்ணீர் பாய்ச்சான்னு சொன்னா அவனுடைய காரியத்துக்கும் தாகத்துக்கும் தண்ணீர் பாய்ச்சப்படும். ஜீவ தண்ணீரா கூட இருக்கலாம், தண்ணீர் பாய்ச்சப்படும் இல்ல?
ஆ.
அப்ப இன்றைக்கு நம்ம சொல்லுகிற காரியம் என்னன்னா, நீங்கள் எதை விதைக்கிறீர்கள்?
ஆ.
ஒவ்வொரு நாளும் நன்மையான காரியங்களை விதைக்கும் பொழுது நிச்சயமா நம்முடைய அறுவடையும் நன்மையா இருக்கும், ஆசீர்வாதமா இருக்கும்
ம். ஆமென்.
இல்லைங்களா சிஸ்டர்?
கண்டிப்பா, கண்டிப்பாங்க சிஸ்டர். நிச்சயம். எந்த நம்முடைய செயல்களும் சரி, மற்ற தேவனுக்கு உரிய காரியங்களா இருந்தாலும் சரி, அவைகள் நன்மையானவைகளா இருக்க வேண்டும். ஒரு வசனம் இருக்கு இல்லைங்களா? தீமைக்கு தீமை சரி கட்டுவேன் என்று ஒரு வசனம் இருக்கும் இல்லைங்களா?
சொல்லாது.
அப்படி இருக்கிற பட்சத்துல தீமை செய்தாலும் நம்முடைய செயல்கள் எல்லாம் நன்மையா, நாம் விதைக்கிற காரியங்கள் எல்லாம் சரியா இருக்கணும்.
ஆமா,
தேவனுக்கு பிரியமா இருக்கணும்.
கரெக்ட்,
அப்படி சிஸ்டர்?
உண்மைதான்.
ம்.
அதுதான் கொஞ்சம் டீட்டெயில்டா பார்க்க போறோம்.
ம்.
அதுல 8ஆம் வசனம் இப்படி சொல்லுது பாருங்களேன். கலாத்தியர் 6ஆம் அதிகாரத்துல 8வது வசனம் சொல்லுது, மாம்சத்துக்கென்று விதைக்கிற ஒரு விதைப்பும் இருக்கு, ஆவிக்கென்று விதைக்கிற ஒரு விதைப்பும் இருக்கு. ரெண்டு விதமான அங்க அறுவடையை பத்தி இங்க சொல்லப்பட்டிருக்கு. அததான் இன்னைக்கு பார்க்க போறோம். 8வது வசனம் 6-8 வாசிங்க.
ம்.
கலாத்தியர் 6:8.
தன் மாம்சத்திற்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினால் அழிவை அறுப்பான். ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான். ஆமென்.
அதுதான் மாம்சத்துக்கென்று விதைத்தால் மாம்சத்தினால் அழிவை அறுப்பான். அதாவது மாம்சத்துக்கு ஊழியம் செய்கிறது இல்ல, ஆவிக்கு ஆத்மாவுக்கு உதார குணமுள்ள ஆத்மா செழிக்கும் அப்படின்னு முதல்ல அந்த நீதிமொழிகளை நம்ம பார்த்தோம்.
ம்.
அப்ப ஆத்மா, அந்த ஆத்மா பரலோகம் வரணும்னு சொல்லிட்டு அதற்காக விதைக்கிறவர்களா நாம இருக்கணும் இல்லைங்களா? மாம்சத்துக்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினால் அழிவை அரிப்பான். ஆனா ஆவி விதைக்கிறான், அதாவது ஆவியானவருக்கென்று ஆவியானவராலே விதைக்கப்படுவது எதுவோ அதுடைய ரிவார்டு இல்லைன்னா அதுடைய அறுவடை என்னன்னு சொன்னா நித்திய ஜீவன்.
ம். ம். ம்.
ம்.
இல்லைங்களா? கடந்த நம்ம 2-3 நாளா இதுதான் பார்த்துட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன் நான். நித்திய ஜீவன், பரலோகம் இல்லைங்களா?
கண்டிப்பா.
ஏன்னா அழியாமை சுதந்திரத்துக் கொள்றதுதான் ஒரு பெரிய காரியமா இருக்கு. அதனால நித்திய ஜீவனை நாம் அறுவடை செய்யணும். நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னா இன்றைக்கு நாம் ஆவிக்குரியபடி விதைக்கிறோமா? அதுதான் ஆவிக்குரியபடி நாம் விதைக்க வேண்டும்.
ம்.
இதுதான் வேதம் இன்னைக்கு நம்ம ரொம்ப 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 ஸ்ட்ராங்கா சொல்ற ஒரு விஷயமா இருக்கு.
ஆமா. நிச்சயம். நிச்சயம் சிஸ்டர். இப்போ ஆவிக்கென்று விதைக்கிறவன்னு சொல்லும் பொழுது, எவை எவைகள்லாம் இதுல நம்ம கொண்டு வரலாம் சிஸ்டர்? எந்தெந்த செயல்கள்லாம் இதுல கொண்டு வரலாம்?
அதாவது கலாத்தியர் 5ஆம் அதிகாரத்துல வர ஆவியின் கனிகள் எல்லாமே ஆவிக்குரிய விதைப்புகள் தான் இல்லைங்களா? அன்பு, சந்தோஷம், சமாதானம், இச்சை அடக்கம், நீடிய பொறுமை, இதெல்லாம் விதைப்போமே இல்லைங்களா?
ஓ. ஆமா.
அப்ப ஆவியின் கனியை பெற்றுக்கொள்வோம் இல்லை? அன்பை விதைத்தா அன்பை பெறப்போகிறோம், சந்தோஷத்தை விதைத்தா சந்தோஷத்தை பெறப்போகிறோம், சமாதானத்தை விதைத்தால் சமாதானத்தை பெறப்போகிறோம் இல்லைங்களா?
ஆமா. ஆமா.
இன்னொரு வசனம் கூட ஞாபகம் இருக்கு. மனுஷர் உங்களுக்கு என்ன செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதையே மனுஷருக்கு செய்யுங்க. சும்மா பிற மனிதர் இடத்துல அன்பை விதைக்கும் பொழுது மாறா நான் வேற கனியை பெற்றுக்கொள்ள போறது கிடையாது.
கண்டிப்பா.
நிச்சயம் அது ஒரு நாள் திரும்ப பல மடங்கு திரும்ப வரதான் போகிறது அன்பு இல்லைங்களா? அதுதான் ஆவியின் கனிகள்.
கண்டிப்பா.
அதுல இருக்கிற ஒன் விதமான கனிகள் இது எல்லாமே எக்ஸ்ட்ராவும் இருக்கு சில.
ம்.
சோ இப்படிப்பட்ட கனியை நாம் பெற்றுக்கொள்ள, இதுதான் விதைப்பு. இதை நாம் விதைக்கும் பொழுது நிச்சயம் இதனுடைய அறுவடை நமக்கு பரலோகத்துல நிச்சயம் உண்டு, இந்த பூமியிலையும் உண்டு.
ஆமென். கண்டிப்பா, கண்டிப்பா. ஆமா. பயிரிடுகிறவன் அதன் பிரயாசத்தின் பலனை அடைய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது வேதத்துல.
ஆமா,
விதைக்கும் பொழுது நாம எதை நன்மையானதை விதைக்கும் பொழுது நன்மையானதை நாம் திரும்ப பெற்றுக்கொள்கிறோம் என்கிறதான நம்பிக்கையோடு விதைக்க வேண்டும். ஸ்தோத்திரம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது மாத்திரம் இல்ல, இந்த வார்த்தை வந்து குடும்ப சூழ்நிலைக்கு மிகவும், அதாவது குடும்பம் நடத்துகிறவர்களுக்கு, ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு இது மிகவும், கணவன் மனைவிக்கு மிகவும் பொருந்துகிற ஒரு வார்த்தையா இருக்கிறது. அப்படிதானுங்களே? ஏன்னா கணவரோ மனைவியோ வெளியே எங்கன்னா வேலைக்கு போயிட்டு வரும் பொழுது நிச்சயம் குடும்பத்துல கோபம் விதைக்கும் பொழுது அங்க சண்டை தான் பெருகுது.
கரெக்ட்.
அப்படிதானுங்களே?
ஆமா,
அப்படி பட்சத்துல சொன்னது போல அந்த ஆவியின் கனிகள்ல அன்பு இதை விதைத்தோம் என்று சொன்னால் இந்த குடும்பத்துல அன்பு நிறைவாய் காணப்படுகிறதா இருக்கிறது. ஆகவே இந்த நாளின் ஆலோசனையை நீங்கள் கவனமாய் கேளுங்க. இன்னும் உங்களுக்கு கேள்விகள் இருந்தாலும் நீங்க அதை கமெண்ட்ல சொல்லும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து சொல்லுங்க சிஸ்டர்.
உண்மைதான் சிஸ்டர். பாருங்க, நம்ம கலாத்தியர் 5ஆம் அதிகாரத்துல ஆவியின் கனிகளை குறிச்சு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஆவிக்குரிய விதைப்பு.
ம்.
அப்படியே மேல போனோம்னு சொன்னா 5ஆம் அதிகாரத்துல 17வது வசனம் சொல்கிறது, அதாவது மாம்சத்தின் கிரியைகள், 19வது வசனம்.
ம். ம். ஆமா. ஆமா.
மாம்சத்தின் கிரியைகள், இது மாம்சத்துக்கு என்று விதைக்கிற ஒரு விதைப்பு.
ம்.
என்னென்னவா? விபசாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், விக்கிரக ஆராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராகியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், போன்ற 17 விதமான மாம்சத்துக்கு விதைக்கிற விதைகள் இதெல்லாம்.
ம். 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 ஆமா. ம்.
பொறாமையை விதைத்தால் அதுக்கு பதிலா அதை தான் நம்ம பெற போகிறோம். இப்படிப்பட்ட காரியங்கள், மாம்சத்தின் கிரியைகள் வேண்டாம்.
கண்டிப்பா.
ஆவியின் கனிகளை நாம் பெற்றுக்கொள்கிறவர்களா, ஆவியின் கனிகளை, அதன் விதையை விதைக்கும் பொழுது ஆவியின் கனிகளை நாம பெற்றுக்கொள்கிறவர்களா இருப்போம். இதுல நல்ல ஒரு உதாரணம், நீங்க சொன்னீங்க, குடும்பத்துல உண்மையாகவே கணவன் மனைவி இருக்கிறாங்க, ஏதோ ஒரு காரியத்துல அவர்களுக்குள்ள ஒரு சண்டை வரும் பொழுது அவர்கள் கோபத்துல விடுகிற வார்த்தைகள் இதெல்லாம் வந்து நிச்சயம் அதை ஒருவர் மாற்றி ஒருவர் சொல்லும் பொழுது அதுவும் அதை அறுவடை செஞ்சுதான் ஆகும் இல்லைங்களா?
கண்டிப்பா.
அதுதான் வார்த்தை. ஆமா, வார்த்தையில ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், கோபத்தை விதைக்க கூடாது.
ம்.
அந்த நேரத்துல யாராவது ஒருவர் மௌனம் காக்குறது ரொம்ப நல்லது
ம். ஆமென். ஆமென். நிச்சயம்.
இல்லைங்களா? ஒருவேளை இருவரும் ரட்சிக்கப்பட்டவர்கள் சொன்னா இருவருமே அத ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு சமாதானத்துக்கு ஏற்ற என்ன அங்க செய்யணுமோ அதை செஞ்சா குடும்பம் நல்லா சந்தோஷமா சமாதானமா இருக்கும். நான் சொல்ல வந்த காரியம், நம்ம அதாவது மாம்சத்துக்கென்று விதைத்து அழிவை அறுத்தவன் யாருன்னு சொன்னா ஆமான்
கண்டிப்பா. ம்.
இல்லைங்களா? எஸ்தர் புத்தகத்துல மொர்தெகாய்க்கு விரோதமாய் அவன் ஒரு தூக்கு மரத்தை செய்யறான்.
ம். ஆமா.
ஆனா பாருங்களேன், அதே தூக்கு மரத்துல அவனே அங்க தூக்கி போடப்படுறான்.
ஆமா. ம்.
அவங்க தான் கையாலேயே எவ்வளவு முழம் எவ்வளவு நீளம் எல்லாமே பார்த்து செய்யறான். மொர்தெகாய் இன்னொருத்தனுக்கு நினைச்சு அவன் அதை செய்யறான்.
ம்.
இது மாம்சத்துக்கு என்று விதைக்கிற ஒரு அழிவின் ஒரு காரியம் தானே.
ம். கண்டிப்பா. நிச்சயம்.
ஆனா கொஞ்ச நாளுக்கு பிற்பாடு அவனுக்கே செய்யப்பட்டது போல அதுலயே தூக்கி போடப்படும்.
ம். ஆமென். ஆமென்.
இது ஒரு நல்ல உதாரணம். மற்ற மனிதர்கள் இந்த குழியில விழணும், மற்ற மனிதர்கள் அழிந்து போகணும், மற்ற மனிதர்கள் இப்படி இருக்கணும்னு சொல்லி நான் நினைக்கிறவர்களா இருந்தா அது நாளைக்கு திரும்ப இதுல பாருங்க, பில்லி சூனியம் இருக்கு. சாதாரண உலக ஜனங்களே சொல்லுவாங்க, அது திரும்ப உங்களுக்கே அது பலிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம். ம். ஆமா.
அப்போ அது இல்லை, நாம் நல்லதை விதைப்போம், நன்மையை விதைப்போம், அதனால் நமக்கும் பலன் உண்டு.
ம்.
ஏற்கனவே நம்ம ஆலோசனை நேரத்துல சொன்னோம் இல்லைங்களா, ஆசீர்வதிகள் அப்பொழுது நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள்ன்ற அதே போல ஒரு காரியம் தான் இதுவும்.
ம்.
நன்மை செய்தால் நன்மை அறுவடை செய்ய போறோம்.
கண்டிப்பா.
ஆமா, ஆமா.
இல்லைங்களா? சோ நல்லதை விதைப்போம் அப்படின்றதுதான் இன்னைக்கு நம்ம பார்த்து கொண்டிருக்கோம். சொல்லுங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. அதாவது நம்ம இதுல நம்ம ஆதியாகமத்துல கூட பார்க்கிறோம் இல்லைங்களா? நன்மை செய்கிறதுனால் மேன்மை இல்லையோ என்று சொல்லி நாம கர்த்தரே இந்த வார்த்தையை உரைத்திருக்கிறாரு. அதனால நிச்சயம் நன்மை செய்யும் பொழுது, நன்மைக்கு விதைக்கும் பொழுது மேன்மையை நாம் நிச்சயம் பெற்றுக்கொள்வோம். அதனால உலகத்தாருங்களே சொல்லுவாங்க, நீங்க நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். அப்படித்தானே சிஸ்டர்?
கரெக்ட்.
நல்லதே நினைங்க, எல்லாமே நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா 100க்கு 100 உண்மை. இருதயத்துல பொல்லாங்கான காரியங்களை நல்ல ஒரு சிறந்த உதாரண மனிதனை நீங்க உதாரணத்துக்கு எடுத்து காட்டுனீங்க, ஆமான் இல்லைங்களா? தன் கையினாலே செய்தவன் தன் ஜீவனை எடுக்கக்கூடியதான, அதாவது இன்னொரு ஜீவனை அழிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு தூக்கு மரத்தை செய்கிறான். ஆனா அவனே அதுல தூக்கிட்டு போடும்படி தேவன் செய்து விடுகிறார். அதனால நாம நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும், நல்லதையே விதைப்போம், நல்லதையே அறுவடை செய்வோம். அப்படிதானே சிஸ்டர்?
ஆமா ஆமா ஆமா. பாருங்க, அடுத்த வசனம் சொல்லுது, நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக, நாம் தளர்ந்து போகாது இருந்தால் ஏற்ற காலத்துல இருக்கும் சொல்லி கலாத்தியர் 6:9 சொல்லுது.
ம்.
சிலர் ஆதங்கம் என்னன்னு சொன்னா, நான் எப்பவுமே நல்லதுதான் சிஸ்டர் செய்யறேன், அவங்களுக்கு எப்பவுமே நான் நன்மையான காரியங்களை தான் செய்யறேன், ஏனோ அவங்க எனக்கு தீமை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க, அதனால இனிமே அவங்களுக்கு எந்த காரியமும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இல்லை, மனிதர்கள் ஒருவேளை அதுக்கான ரிவார்டு கொடுக்குறாங்களோ இல்லையா, திரும்ப நன்மை கொடுக்குறாங்களோ இல்லையோ தெரியாது.
ஆமா.
பரலோகம் வெறும் நம்ம சும்மா விடாது. நீ நன்மை செய்தா நிச்சயம்.
ஆமா.
அதான் நீங்க அழகான ஒரு வசனத்தை எடுத்து காட்டிங்க பாருங்க, நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ, இல்லைங்களா? அப்ப நன்மை என்கிற ஒரு விஷயத்தை நாம் செய்யும் பொழுது நிச்சயம் அதுல ஒரு மேன்மை கர்த்தர் கொடுப்பார்.
ஆமா.
மனிதர்கள் மறந்து போகலாம், நாம் செய்கிற நன்மைக்கு தீமை அவங்க செய்யலாம். ஆனா தேவன் ஒருபோதும் அநியாயம் செய்யவே மாட்டார்.
கண்டிப்பா.
அவர் நீதி உள்ள நியாயாதிபதி. நாம் செய்கிற நன்மைக்கு அவர் நன்மை செய்வார். நன்மை செய்வது மாத்திரம் அல்ல, மேன்மை அடையவும் செய்வார். அதனாலதான் இந்த வசனம் சொல்லுது, நன்மை செய்கிறதுல சோர்ந்து போகாதீங்க. ஐயோ, இந்த மனிதனுக்கு, இந்த மனுஷிக்கு, என் குடும்பத்தாருக்கு, என் உற்றார் உறவினர்களுக்கு என்னால் முடிந்த எல்லா நன்மைகளையும் எல்லா நல்ல காரியங்களையும் நான் செய்யறேன், ஆனா அவர்கள் ஏனோ எனக்கு எப்பொழுதுமே தீமை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதோ நான் செய்யற நன்மை அவங்க பெரிதா என்றதே கிடையாது, அவங்க அதை ஒரு பொருட்டா நினைக்கிறதே இல்லைன்னு சொல்லி வருத்தத்தோட இதை யாராவது பார்த்து கொண்டு இருப்பாங்கன்னு சொன்னா, உங்களுக்கு நேராய் வருகிற கர்த்தருடைய ஆலோசனைன்னு சொன்னா நீங்க சோர்ந்து போகாதீங்க.
நீங்க செய்யற நன்மையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. அதனால வேதம் சொல்லுகிறது, நீ தளர்ந்து போகாத ஏற்ற காலத்துல உங்களுக்கு ஒரு அறுவடை உண்டு.
ஆமென்.
அதை கர்த்தர் நிச்சயம் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார், மகிழ்விப்பார், மேன்மை அடைய செய்வார்.
ஆமென், ஆமென். கண்டிப்பாங்க சிஸ்டர். நீங்க சொன்னது போல எனக்கு தெரிந்த ஒரு சகோதரியும் கூட தன்னுடைய சொந்த குடும்பத்தாலே ரொம்ப நெருக்கப்பட்டாங்க. ஆனாலும் அவங்க அந்த நெருக்கத்து நிமித்தமாக அவங்க மற்றவர்களை குடும்பத்தாரை சபிக்கவோ அல்லது இழிவுபடுத்தவோ அவங்க ஒரு நாளும் முற்படல. மாறாக அவங்க ரொம்ப பொறுமையோடு கூட இருந்தாங்க. அவங்க என்ன செய்தாலும் நம்ம நன்மை செய்வோம், அவர்களுக்காக ஜெபிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சகோதரி ரொம்ப பொறுமையா இருந்தாங்க. பட் ஆனா இப்போ ஒரு அவங்களுடைய ஒரு நல்ல ஒரு சுகித்து இருக்கிறாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆமென், ஆமென்,
அப்ப ஏற்ற காலத்துல அந்த நெருக்கத்துல இருந்து கர்த்தர் விடுவித்து கொண்டு வந்து இப்ப நல்ல ஒரு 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 நலமான ஒரு வாழ்வை வாழ்றாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆமென்,
அது போல நாமளும் நம்ம கொஞ்சம் சகோதரி சொன்னது போல வேதத்துல ஒரு அருமையான வசனத்தை எடுத்து காட்டியிருக்கிறாங்க. நம்ம நன்மை செய்யும் பொழுது அதன் பலன் இல்லையே என்று சொல்லி சோர்ந்து போகாதீங்க. ஏற்ற காலத்துல கர்த்தர் அறுவடை செய்யும்படி நமக்கு உதவி செய்வார். ஏன்னா நடுகிறவனாலும் அல்ல, நீர் பாய்ச்சுகிறவனாலும் அல்ல, விளைய செய்கிற தேவனாலதான் ஆகும். ஆமென். நம்ம விதைத்து விட்டோமா, நன்மையை விதைத்தோமா, அதன் அறுவடை பார்ப்பதற்கு கொஞ்சம் காலம் ஆனாலும் கொஞ்சம் தாமதம் ஆனாலும் வெயிட் பண்ணணும். கர்த்தர் அநீதி அல்லவே என்று சொல்லி வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆமென்,
உங்களுடைய விதைப்புக்கான அறுவடையை கொடுப்பவர் தேவன் மட்டும்தான். அப்படிதானே சிஸ்டர்? நிலங்களை ஆசீர்வதிக்கிறவர் எதுவா இருந்தாலும்.
ஆமென். உண்மைதான், உண்மைதான்.
சொல்லுங்க.
அதை வெளிப்படுத்தின விசேஷத்துல நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா, எல்லாவற்றிலும் உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு இல்லைங்களா. அவன் அவனுடைய கிரியைக்கு தக்க பலன் என்னோடு கூட வருகிறது. பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதி செய்கிறான் இன்னும் நீதி செய்யட்டும், அசுத்தமா இருக்கிறான்னா அவன் அசுத்தமா இருக்கட்டும், அநீதி செய்யறான்னா அவன் இன்னும் அநீதி செய்யட்டும். அவன் அவனுடைய கிரியைக்கு தக்க பலன். என்ன விதைச்சிருக்கிறான்னா, அநியாயத்தை விதைச்சா அநியாயத்தா இருக்க போறான், நீதியை விதைச்சா நீதியா இருக்க போறான். சோ ஆண்டவர் ஒருவேளை மனிதர்கள் அது மறந்து போனாலும் கர்த்தர் மறவாத தெய்வம். நாம் செய்த நன்மைக்கு அவர் நிச்சயம் பிரதிபலன் தந்து ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் நம்ம ஏமாற்றவே மாட்டார், நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நன்மை செய்வோம், நன்மையை விதைப்போம், அப்பொழுது நன்மையே நம்ம அறுவடை செய்வோன்றதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது.
கண்டிப்பா. நல்ல ஒரு வார்த்தை. விதைக்க வேண்டும். எதுவா இருந்தாலும் விதைக்கிறது தான். செய்வோம்னா அந்த செயல்களை மனிதர்கள் மறந்து விடுவார்கள். நம்ம விதைப்போமே, ஏன்னா விதைக்கும் பொழுதுதான் பலனை பார்க்க முடியும். ஆகவே இந்த நாளில நல்ல ஒரு ஆலோசனை அருமையா இந்த கலாத்திய புஸ்தகத்துல எடுத்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. சகோதரி வசந்தா சந்தன் சொல்லியிருக்கிறாங்க. இனி எப்படியோ, ஆனா இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோமோ, ஆனா இனி தேவன் கொடுத்ததான அந்த ஆவியின் கனிகளை மாத்திரம் நாம விதைத்து அதன் பலனை நாம் நிறைவாய் பெற்றுக்கொள்ள கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வாராக. இந்த நாளின் ஆலோசனை ஒவ்வொருவருக்கும் மிகுந்த பிரயோஜனமாய் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஏன் என்று சொன்னா, கடைசி காலங்கள்ல அன்பு தணிந்து போகும் என்று சொல்லி வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவருக்கு ஒருவர் விரோதமாய் எழும்புவார்கள் என்று சொல்லி வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. கடைசி காலத்துல நாம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அவங்க நமக்கு, ஏன்னா இன்னைக்கு எல்லாருக்குமே கோபம்ன்றது ரொம்ப சகஜமா வருது இல்ல சிஸ்டர்?
ஆமா, சின்ன பிள்ளைங்க நம்ம ரொம்ப கோபம் ஜாஸ்தி வருது.
ஆமா. சொல்லுங்க. ஆமா, யாருமே
அதாவது பிள்ளைங்க வந்து பெற்றோர்கள் கிட்ட பெரியவர்கள் கிட்ட கற்றுக்கொள்ற ஒரு காரியம்தான் இல்லைங்களா? அப்பா அம்மா பண்றாங்க, அவங்க சண்டையிடுறதையோ பிள்ளைங்களை வச்சுட்டு அவங்க பேசுற காரியங்கள், அவங்க செய்யற செயல்கள் தான் அந்த பிள்ளைங்க அப்படியே. அதாவது பாருங்க, சிறு பிள்ளைங்க நடக்க ஆரம்பித்த உடனே வாசல்ல இருக்க தன்னுடைய அப்பா செருப்பையும் அம்மா செருப்பையும் போட்டு நடக்க போகுது. அதை எதை காண்பிக்கிறது? அப்பா நான் உன்னை போல்தான் நான் நடக்க போறேன், உன்னை பார்த்துதான் உன்னுடைய வாழ்க்கையை பின்பற்றி தான் நான் வாழ போறேன்றத அந்த சிம்பாலிக்கா காட்டுற மாதிரிதான் அந்த செப்பல் போட்டுட்டு அப்படி இருக்கு. அது போல பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை நல்ல காரியங்களை நாம கற்றுக் கொடுக்கும்போது, உதாரணமா இருக்கும் பொழுது நிச்சயம் அந்த பிள்ளைங்க நம்மை பின்பற்றி நல்லவர்களா அவங்க வருவாங்க இல்லைங்களா?
கண்டிப்பா.
அப்போ நீங்க சொல்றதுக்குள்ள கோபம் என்கிற ஒரு காரியம் ரொம்ப சாதாரணமா ஆயிடுச்சு.
ஆமா.
ஆனா மனுஷருடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாதேன்னு வேதம் சொல்லுது.
ஆமென்.
நேற்று நம்ம பேசுனது போல யாரும் பூரணர்கள் கிடையாது, எல்லாருக்கும் கோபம் வரும். இருந்தாலும் நாம் அதை அது கொஞ்சம் கொஞ்சமா அதை குறைத்து கொண்டு, இல்லைன்னா அதை எப்படி அதை கோபப்படாம இருக்கிறதுன்றத பிராக்டிஸ்குள்ள கொண்டு வர நம்ம முயற்சி செய்யணும்.
கண்டிப்பா, நிச்சயமா.
ஏன்னா கோபத்தை விதைச்சா கோபத்தை தான் நம்ம அறுவடை செய்ய போறோம். அது இல்லாதபடிக்கு இல்ல வேண்டாம், நான் நன்மையை ஒரு சாந்த, நம்ம ஆவியின் கனிகளை சாந்தம், நீடிய பொறுமை, இதை விதைப்போம், நிச்சயம் அதை அறுவடை செய்யும்.
ஆமா. ஆமா.
கண்டிப்பா. நிச்சயம், நிச்சயம். இந்த காலகட்டம் அப்படியா இருக்கிறது. எங்க திரும்பினாலும் டென்ஷனு, டிப்ரஷனு, நம்மை கோபப்படுத்துகிற மனிதர்கள் தான் அதிகமா நம்மை சூழ்ந்து இருக்கிறார்கள். ஆனா இந்த நாட்கள்ல நாம் கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறவர்களா இருக்க வேண்டும். ஸ்தோத்திரம். நன்மையை விதைக்கிறவர்களா இருக்க வேண்டும். ஆகவே இந்த ஆலோசனை நேரம் எல்லாருக்கும் பிரயோஜனமா இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். சகோதரி சொன்னது போல நம்முடைய பிள்ளைகளுக்கு முன்பதாகவும் நாம் அவர்களுக்கு விசுவாசத்தை விதைக்கிறவர்களாய், தேவன் மீது வைத்திருக்கிறதான நம்பிக்கை விதைக்கிறவர்களாய், வசனத்தை விதைக்கிறவர்களாகவும் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் பிள்ளைகளுடைய எதிர்காலமும் பலனை கொடுக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆசீர்வாதமாக இருக்கும். ஆகவே நல்ல ஒரு ஆலோசனையை கொடுத்தாங்க. சகோதரிக்கும் நன்றி. நாம் முடிவிற்குள்ளாய் கடந்து வந்திருக்கிறோம். சிஸ்டர் ஒரு ஜெபம் பண்ணி நீங்க முடிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இரட்சகரே, மாறாதவரே, எங்கள் கண்மலையே, எங்கள் கோட்டையும் அரணுமே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலும் கூட எங்களுக்கு கொடுத்த நல்ல ஆலோசனைக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. நாங்கள் மாம்சத்தின் கிரியையை ஒரு நாளும் விதைக்காதபடிக்கு ஆவியின் கனியை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஆவிக்குரிய பிரகாரமாய் நாங்கள் விதைத்து அதன் அறுவடையை பெற்றுக்கொள்ள கிருபைகளை தாங்க, விசேஷமாய் நன்மையை விதைக்கிறவர்களாய் நாங்கள் நன்மை செய்து அதனால் பலன் கிடையாததினால் சோர்ந்து போகாதபடிக்கு வேதம் சொல்லுகிறபடி நீங்கள் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்துல நன்மையை பெறுவீர்கள் என்று சொன்னது போல ஆண்டவர் நாங்கள் நன்மையை விதைக்கிறவர்களாய் காணப்பட உதவி செய்யுங்க. ஆவிக்கென்று விதைத்து நித்திய ஜீவனை அடைகிறவர்களாய் கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்ற வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிற அந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க நன்மை செய்து நான் சோர்ந்து போயிருக்கிறேன் என்று சொல்லுகிறார் ஒவ்வொரு ஜனங்களையும் கர்த்தர் பலப்படுத்த வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. கைகளை பலப்படுத்த வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அவர்கள் சோர்வடையாதபடி நன்மை செய்ய உதவி செய்யுங்க. உதார குணமுள்ள ஆத்துமா செழிக்கும், எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கும் தண்ணீர் பாய்ச்சப்படும் என்ற வசனத்தின்படி எதை விதைக்கிறோமோ அதையே அறுவடை செய்ய, நன்மையானதை விதைக்க அறுவடை செய்ய ஒவ்வொருக்கும் கிருபை கொடுத்து காத்து கொள்ளுங்க, வழி நடத்துங்க. நீர் அப்படியா செய்ய போற கிருபைகளுக்காய் நன்றி. உமக்கே துதி கன மகிமை செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகி இயேசு கிறிஸ்து மூலமாய் பிதாவே, ஆமென். ஆமென்.
ஆமென். நன்றிங்க சிஸ்டர். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஊழியங்களையும் கர்த்தர் அபரிவிதமாய் ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய நாமத்திற்கு மாத்திரம் மகிமை உண்டாகட்டும். God bless you. Amen. Thank you. Thank you sister. கர்த்தர்.